Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நல்ல ஆரோக்கியமான கருப்பட்டி ராகிப்பால் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இதில் இந்த ராகியில் கருப்பட்டியில் உள்ள சத்துக்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. இருந்தாலும் இந்த ராகி கருப்பட்டி பால் வந்து நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து ஜாயிண்ட் பெயினையும் சரி பண்ணக்கூடியதுங்க. இவ்வளவு ஆரோக்கியமான இந்த பால் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த சத்தான ஆரோக்கியமான ராகி பால் எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம நல்ல ஹெல்த்தியான ஒரு ராகி பால் செய்ய போகிறோம். அதுக்கு இதில் ஒரு கப் ராகி எடுத்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து அதிக நேரம் ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு புளிப்பு தன்மை வந்துடும். அதனால் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. இப்போ நல்லா நான் கழுவியும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அடுத்து இதுக்கு தேவையான பொருள் வந்து கருப்பட்டி, ஒரு கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு தேங்காய் வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. 4 ஏலக்காய் வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருளுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகி வந்து பாலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ராகி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ ராகி பால் வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுறலாங்க. அப்படியே இறங்கிடு பார்த்தீங்க. நம்ம மிக்சி ஜார் கழுவிட்டும் அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இந்த ராகி சக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலே இல்லாமல் நல்லா வர வரைக்கும் நம்ம வந்து தண்ணி விட்டு நல்லா கலந்து பால் எடுத்துக்கணுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் அந்த சக்கை வந்து நல்லா கருப்பு கலரில் தெரியுது பார்த்தீங்களா, நல்லா டார்க் மெரூனில். இதுதான் நம்மளுக்கு கரெக்டாக நம்ம பால் எடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பால் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து பால் இருக்குது. நம்ம ராகி பால் வந்து ரெண்டாவது டைமும் வடிகட்டிக்கலாங்க. அது சின்ன சின்ன அந்த ராகியோட தூளெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதில் அப்படியே நின்றுக்கும். இந்த மாதிரி இறங்கலைன்னா இந்த ஸ்பூன் வச்சு அப்படியே கலந்து விட்டோன்னா இறங்கிக்குங்க. கட்டிக்கலாங்க. இப்போ ரெண்டாவது டைம் நம்ம வடிகட்டினதில் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அந்த ராகியோட தோல் வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் 2 டைம் நீங்கள் வந்து வடிகட்டிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய கண்ணுள்ள வடிகட்டிலையும் அடுத்து வந்து இந்த மாதிரி டீ வடிகட்டுற வடிகட்டிலையும் நம்ம வடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வடித்து வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பால் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம பால் காய்ச்சும் போது நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது இருக்கட்டும். ஒரு தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க.
கூடவே 4 ஏலக்காய். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன துண்டு ஜாதிக்காய் சேர்த்திருக்கேன். இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு தூக்கத்தை கொடுக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பாலும் நம்ம பால் எடுத்து வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது இருக்கட்டும். கருப்பட்டி வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இந்த கருப்பட்டி மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஏன்னா இந்த கருப்பட்டி வெள்ளை வந்து கல், தூசி, மண் எல்லாமே இருக்குங்க. இது வந்து நம்ம ஒரு கொதி வந்து கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வடிகட்டிக்கலாங்க. கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சுங்க. எடுத்து வச்சிடலாம். நம்ம சேர்த்தும் போது அப்படியே வடிகட்டிக்கலாங்க. இப்போ கருப்பட்டி வந்து நல்லா கொதிக்குதுங்க. இந்த டைம் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கொஞ்சம் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சிடும். இப்போ வந்து நம்ம ராகி பால் எடுத்து வச்சுட்டோங்க. ராகி பால் வந்து ஒரு 2 டம்ளர் இருக்குங்க. பெரிய டம்ளரில் 2 டம்ளர் இருக்குது. பால் எடுத்து அதே டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பில் வைக்கும் போதே ஒரு டைம் அந்த பால் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா அடியில் அப்படியே அந்த பால் வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த பாலோட நிறம் மாறி நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கு. நீங்கள் வந்து கையை எடுக்காமல் கிளறிட்டே இருக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பப்புள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். அந்த நல்லா கமகமான்ட்டு ஒரு வாசம் வரும். அதுதாங்க நம்மளுக்கு வந்து பக்குவம். இந்த ராகி பால் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஈஸியாக நம்ம எடுத்துடலாங்க. ஏன்னா மிக்சி இருக்குது, நம்ம டக்குன்னு மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு வீட்டில் குழந்தைங்க லீவில் இருக்கிறப்ப வந்து நம்ம மார்னிங்கில் செஞ்சு இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள குழந்தைகள்லாம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு முட்டி வலிக்குது, கால் வலிக்குது அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து தேவையான அயன் கண்டென்ட் வந்து இந்த ராகி பால் வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி கால்சியம் எல்லா விதமான சத்துக்களுமே இந்த ராகியில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த ராகி கருப்பட்டி சேர்த்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களும் வந்து இந்த பால் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இது வந்து நல்லா கொதிச்சிடணுங்க. நல்லா கொதித்து அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு ராகி கூழ் வந்துட்டு நல்லா தள தள தளன்னு கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா தளதளன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இப்போ கருப்பட்டி பாகு சேர்த்திக்கலாங்க. இப்போ அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கருப்பட்டி பாகு சேர்த்திக்கலாங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ தூசி இருக்குன்னு பாருங்கள். வந்து நம்ம கலந்து விட்டுறலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. ஸ்வீட்னஸ் வந்து நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தளதளன்னு கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா. அப்போ தான் அந்த கருப்பட்டியில் இருக்கிற அந்த பச்சை வாசம் எல்லாமே போய் நல்லா கொதிச்சு வரும் பொழுது நல்ல மணத்தோடு நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பட்டி சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேங்க. அது அப்படியே நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துருச்சு. இப்போவும் அடுப்பு வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி, இந்த ராகி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இனிப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா கரெக்டான அளவில் இருக்குது. தேங்காய் பால் ஊற்றிட்டு அப்படியே சும்மா லைட்டாக பபிள்ஸ் வந்தது அப்படின்னாலே எடுத்துடணுங்க, கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் பால் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கொதி வர ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ராகி பால் ரெடிங்க. நான் வந்து கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே பொடி பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது அது பல்லில் கடிபட்டுச்சுன்னா இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான ஹெல்த்தியான ராகி கருப்பட்டி பால் வந்து அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த கருப்பட்டி ராகி பால் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.